Kurunegala பரகஹதெனிய சிங்கப்புர பகுதியில் வயல்வெளியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட சிசுவை தத்தெடுக்க 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடா, அவுஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்து பல அழைப்புகள் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குழந்தையை தத்தெடுப்பது குறித்து விசாரித்த அனைவருக்கும் தத்தெடுப்பு செயல்பாட்டில் உள்ள சட்ட நடைமுறைகள் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் குழந்தையின் தாய் யார் என்பது குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதே நேரம் குருநாகல் பரகஹதெனிய சிங்கப்புர பகுதியில் வயல்வெளியில் கைவிடப்பட்ட சிசுவை தாயார் பொறுப்பேற்க முன்வந்தால் தேவையான வசதிகளை செய்து கொடுக்க மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தயார் என அமைச்சர் சரோஜா பால்ராஜ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதாவது இன்னொரு விஷயமானது என்னவென்றால், நாங்கள் கூற வேண்டியது, உங்களுக்கு தற்சமயம் ஒரு சிறுவரை ஒரு குழந்தை பிரசவம் ஏற்பட்டால் அந்த குழந்தைக்கு எதிர்காலத்தில் பராமரிப்புக்கு தேவையானவாறு பொருளாதார வசதிகள் இல்லாவிட்டால் உங்களுக்கு தன்னிச்சையாக அந்த குழந்தையை பெற்று வளர்க்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதாக இருந்தால் அரசாங்கம் கை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. பாடசாலைகளுக்கு அனுமதிக்கும் போதோ அல்லது ஏதாவது அந்த குழந்தைகளின் வளர்ப்புக்கு தேவையான அனைத்து பொறுப்புகளையும் பொறுப்புடைமைய அரசாங்கம் ஏந்திருக்கின்றது. ஆகவே ஒருபோதும் குழந்தைகளை அனாதரவாக பாதுகாப்பற்ற நிலைகளில் விட்டுவிட வேண்டாம் என்ற வேண்டுகோளை நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகின்றோம்.